Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். இந்த வீடியோ ஆடிபிளாக இருக்குங்களா? லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா இதை பற்றி சொல்லிட்டு உங்கள் கேள்விகள் எதுனா கேட்டு முடிச்சுக்கலாம். Lakshmi, good evening. Good evening ma'am. ஆடிபிளா இருக்குங்களா? இந்த நான் பேசுறது ஆடிபிளா இருந்தால் ஆடிபிள் போடுங்க. இது மிக முக்கியமான ஒரு எப்படி சொல்றதுன்னா, இன்னைக்கு ஒரு அரசாணை வெளி வந்திருக்கு. Sandhya and Sandhya Selvaraj sir, Selvaraj sir and Sandhya. Okay, நீங்க உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கு, சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா அப்படியே கமெண்ட்ல போட்டுட்டே இருங்க. இதை பத்தி டீட்டெயில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஆரம்பத்துல இருந்து என்னென்ன கேள்விகளோ சந்தேகங்கள் இருக்குல்ல அதெல்லாம் பதில் சொல்லிட்டு லைவ் முடிச்சுக்கலாம். இது கண்டிப்பா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தேவைப்படும். இது ஏன்னா இது ரொம்ப முக்கியம். இன்று வெளியான இந்த அரசாணை இன்று வெளியாயிருக்கின்ற அரசாணை நூத்தி நாற்பத்தி நாலு date seventeen six two thousand twenty five, இது சாதாரண அரசாணை கிடையாது. இதற்கு பின்னாடி ஒரு தனி மனிதனின் சட்ட போராட்டம். ஒரு தமிழ் பட்டதாரி பிஎட் ஸ்பெஷல் எஜுகேஷன் படித்தவர் ஒரு வருடமாக சட்ட போராட்டம் பண்ணி இந்த அரசாணை வெளிவரச்சிருக்காரு. ஆனா வாட்ஸ்அப் குரூப்லயும் சில செய்திகள் வெப்சைட்ல பாத்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் அப்படின்னு அணிந்துரை கொடுத்தாங்க. அது வந்து முற்றிலும் தவறான புரிதல். இந்த இந்த பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சு வெளியான இந்த அரசாணைக்கு இந்த அரசாணைக்கும் தற்காலிக ஆசிரியர்களுக்கு டெட்டு அவசியம் என்கின்ற ஒரு வார்த்தைக்கும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சிமிலாரிட்டி கிடையாது. ஒரே ஒரு வாசகம் தான் அது. ஐடிஎஸ் பள்ளிகள் ஐடிஎஸ் பள்ளிகளில் பணி செய்கின்ற ஆசிரியர்களுக்கு டெட்டு அவசியம்தான். ஆனா இந்த அரசு இந்த அரசாணை தற்காலிக ஆசிரியர்களுக்காக வரல. இது வந்து நோட்டிபிகேஷன், இந்த டிஆர்பியோட நோட்டிபிகேஷன் தான் பிரச்சனை. T N SET result, T N SET பொறுத்தவரை இந்த மாதிரி தாங்க. கேஸ் ஜட்மெண்ட் வந்துட்ட பிறகுதான் டிஎன் செட் ரிசல்ட்டே வரும். முடிஞ்சு போச்சு. இதை நம்ம முடிச்சுக்கலாம். இது வந்து சொல்ல போனீங்கன்னா இங்க சொல்ல பாருங்க, இந்த அம்பேத்கர் ஸ்பீக்ஸ்ன்றது ரொம்ப நல்ல புக்கு. திரும்ப திரும்ப இதை எடுத்துட்டு வர. இது வந்து நீதிமன்றத்தின் வழியாக போனதுனால்தான் இந்த தீர்ப்பே வந்திருக்கு. இந்த கிரேட் ஃபைட், இந்த சாப்டர் நம்பர் த்ரீ நல்லா இருக்கு. கிரேட் ஃபைட், இது வந்து ஒட்டுமொத்தமா இருக்கிற மிகப்பெரிய ஃபைட். சரி, இது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்றது ஒரு வரையறைக்குள்ள போயிடலாம். இந்த அரசாணை வெளிவரதற்கு யார் காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். முப்பது பேர் இருக்கீங்களா? முப்பது பேர் லைவ்ல இருக்கீங்க. ஏதாவது குட் ஈவினிங் ஹாய் அப்படியே கமெண்ட் போட்டே இருங்க. பிடிடிஆர்பி தமிழ் டிபார்ட்மெண்ட்ல இன்எலிஜிபிள் லிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா Kaliappan serial number five, serial number ஃபைவ்ல காளியப்பன் ஒரு சார் இருப்பாரு. அவர் வந்து இன்எலிஜிபிள் பண்ணியிருப்பாங்க. ரீசன் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இது ஆஸ் பர் the notification இந்த ரீசன் தான் கொடுத்துருப்பாங்க. குட் ஈவினிங் டீச்சர்ஸ். இந்த லைவ்ல நீங்க கமெண்ட் போடும்போது குட் ஈவினிங் டீச்சர்ஸ் அல்ல இது இருக்கு இல்லைங்களா? As per the notification three eight two thousand twenty three fifteen eleven two thousand twenty three, இது வந்து ஆடெண்டம் ஒன்று பிடிடிஆர்பியோட ஆடெண்டம் ஒன்னின் அடிப்படையில் செகண்ட் சீரியல் நம்பர்ல fourth not acquired minimum qualification for the graduate teacher I E D S. I D S பள்ளிகளுக்கு ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் இல்லை அப்படின்றது ஒரு ஷெட்யூல்டு காஸ்ட் ஆசிரியருடைய பணி நியமனத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்எலிஜிபிள் பண்ணிட்டாங்க.
இப்போ இவர் இன்னெலிஜிபிள் பண்ணதுனால என்ன ஆகுதுன்னா, இவ்வளவு போஸ்ட் not அவைலபிள்ல காமிக்கிறாங்க. இதுல இந்த ரெண்டு post S C backlog vacancy I D S, S C current vacancy I D S, இந்த ரெண்டு பணியத்துல ஒரு பணியிடம் இவருக்கு கொடுக்க வேண்டியது. Good evening sir, good evening Kalvi Deepam, okay Viswa and J P R. இப்போ இந்த இடத்துல வரலாம், கிளியர் ஆயிட்டீங்களா? இந்த ஒரே ஒரு ஆசிரியருக்கு இவ்வளோ பெரிய சட்ட போராட்டம் வந்து இந்த அரசாணை வந்திருக்கு அப்படின்னும் பொழுது, ஒரு தனி மனிதனோட சட்ட போராட்டம் வெல்வதற்கு இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த மாதிரி பண்ண ஆசிரியர் தேர்வு வாரியத்தை குறை சொல்வதை விட கவனக்குறைவாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி போயிடலாம், அவ்வளவுதான். ஏன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ன பண்ண தெரியுங்களா? இது ஆசிரியர் தேர்வு என்ன பண்ண, ஆசிரியர் தேர்வு வாரியம் எந்த நிலையிலும் தவறிழைக்கும், தவறிழைத்தால் தன்னை திருத்திக் கொள்ளும் அதிகாரம் உள்ளதுன்னு. அப்போ ஆசிரியர் தேர்வு வாரியம் தவறு செய்யும், தவறு செஞ்சாலும் அதை நீங்க வந்து சுட்டிக்காலும் மனு கொடுத்தாலும் கோரிக்கை கொடுத்தாலும் நீதிமன்றத்துல போய் இந்த மாதிரி சட்ட போராட்டம் பண்ணாலும் நீதிமன்றத்தின் வழியாக நிரூபணம் செய்யும் பொழுது ஓகே நாங்க தப்பு பண்ணிட்டோம் நாங்க திருத்திக்கிறோம் அப்படின்ற மாதிரிதான் வருது. அப்படி இப்படி இருக்கும்போது இது ஒட்டுமொத்தமா யாருக்கு யூஸ் ஆக போகுதுன்னா, ஸ்பெஷல் பிஎட் படித்தவர்கள், junior diploma special education, senior diploma special education, மொத்தம் பனிரெண்டு படிப்புகள், பனிரெண்டு படிப்புகளை நோட்டிபிகேஷன்ல குறிப்பிடாமையே விட்டுட்டாங்க. அதுதான் இந்த டேட் இருக்குங்க, த்ரீ ஆடெண்டம் ஒன்னு ஆடெண்டம் ஒன்னு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரும்பொழுது இந்த ரீஹபிலிட்டேஷன் கவுன்சில் ஒன்று இருக்கு பாருங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வெளியாயிருக்கு. இதை டேட் பார்த்துக்குங்க, இது என்னைக்கு வந்திருக்கு பாருங்க, இது பதினொன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலே ரீஹபிலிட்டேஷன் கவுன்சில் ஆஃப் இந்தியா வழியாக நெட்வொர்க் இஷ்யூவா இருக்கா? உங்களுக்கு ஆடிபிளா இருந்தப்போ ஆடிபிளாவும் ஸ்க்ரீனும் பார்த்துக்குங்க, பார்க்கலாம். ஸோ இந்த ரீஹபிலிட்டேஷன்ல போனீங்கன்னா இது இருக்கு பாருங்க, இதுல இருக்கிற இவ்வளோ குவாலிஃபிகேஷன், இந்த குவாலிஃபிகேஷன் டோட்டலாக மென்ஷன் பண்ணி விட்டுட்டாங்க.
ஆடிபிள். விசிபிளாக இருந்தாலும் விசிபிள்னு சொல்லியிருக்கு. இது வரைக்கும் பாருங்க. சங்கர் சார் விசிபிள்னா விசிபிள் சொல்லியிருக்கு. செகண்டரி அண்டு சீனியர் செகண்டரி இதில் பார்த்தீங்கன்னா one two three four five six seven eight பாருங்கள். அப்புறம் இதில் வந்து நைனை காணும் பாருங்கள். Ten eleven twelve S. இப்போது இந்த இந்த பன்னிரெண்டு குவாலிஃபிகேஷனை என்ன பண்ணலன்னா நோட்டிஃபிகேஷனை மென்ஷன் பண்ணல. அதாவது மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகள் அவர்களுடைய வாழ்வு புனரமைக்கணும், அவருடைய வாழ்வு மறுவாழ்வு அமைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரீஹாபிலிட்டேஷன் கமிட்டி அதுதான். மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கு ஒரு புதுமையான வாழ்க்கையை கொடுக்கணும், சராசரி மனிதர்களோட பழகணும் பேசணும் போது அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்காக தான் இந்த பிஎட் ஸ்பெஷல் எஜுகேஷன் எடுத்துட்டு வந்து இதுல இருநூத்தி இரண்டு பணியிடங்களுக்கு அனுமதி கொடுத்து வச்சிருக்காங்க. ஐடிஎஸ் கொடுத்து ஐடிஎஸ் பள்ளிகளில் இருநூத்தி இரண்டு பணியிடங்களுக்கு ஆர்சிபி வழியா கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த கொடுத்த பணியிடங்களுக்கு டிஆர்பி நோட்டிபிகேஷன் வெளியிடும் போது இந்த இந்த ஆர்சிபி கைட்லைன்ஸ், ஆர்சி கைட்லைன்ஸ், அப்ப இந்த ஆர்சி கைட்லைன்ஸ் இருக்கிற பன்னெண்டு குவாலிஃபிகேஷனை இன்க்ளூட் பண்ணாதனால இந்த ஒரு தனி மனிதனுடைய என்ன ஆயிடுச்சுன்னா கொடுத்ததே ஒரு நாலு கொடுத்துருக்காங்க, மீதி எல்லாம் டெலீட் ஆயிடுச்சு, விட்டுட்டாங்க. அப்ப இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணும்போது எனக்கு இது குவாலிஃபிகேஷன் இருக்கு, இது வந்து ஆர்சியில கொடுத்து வச்சிருக்காங்க, எனக்கு இது கொடுத்தே ஆகணும்னு சொல்லி இதுல வந்து இது இந்த இதுதான் வழக்கு எண். இந்த வழக்கு எண்ணுக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்கு. இரு two six two nought five two thousand twenty four. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த தீர்ப்பே வந்து எப்போ வந்துச்சுன்னா இது வந்து ஒரு வருஷம் எட்டு மாசம் கிட்ட ஆகுது. இது ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, ஒரு நோட்டிபிகேஷன் வெளியே வரும் பொழுது உங்களுக்கான கல்வி தகுதிகள் ஏதாவது இல்லை என்றால் குளறுபடியா இருக்குன்னா அது அப்பயே நீங்க நீதிமன்றத்தை நாடுங்கள், இல்ல அப்பொழுதே ஆசிரியர் தேர்வு அணுகி மாத்திக்கிங்க. எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட் வந்த அப்புறம் போனீங்கன்னா காலதாமதம் இந்த மாதிரி ஏற்படுது. ஆனா இந்த வழக்கில் வந்து யாருக்கு வந்து நன்றி செலுத்தணும், வாழ்த்து சொல்லணும் அப்படின்னா தமிழக அரசாங்கத்துக்கு நன்றி செலுத்தணும், வாழ்த்து சொல்லணும். ஏன்னா தமிழக அரசாங்கத்தோட சீஃப் செக்ரட்டரி இப்ப இருக்கிற சந்திரமோகன், பள்ளிக்கல்வித்துறையோட செயலர் சந்திரமோகன் அவர்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு இதற்கு ஒரு இம்மீடியட் ஆக்ஷனா எடுத்துக்கிட்டு இந்த அரசாணையே உடனடியாக வெளியிட்டிருக்காரு. இந்த ஒரு அரசாணை என்பது கிட்டத்தட்ட இனி வரும் ஒரு மூன்று நான்கு பல தலைமுறைகளுக்கு ஒரு பெரிய வழிகாட்டுதல் இந்த அரசாணை.
ஸ்பெஷல் எஜுகேஷன்ல பனிரெண்டு படிப்புகள் இருக்கு. அந்த பனிரெண்டு படிப்புகளில் ஏதாவது ஒன்று படித்து ஜெனரல் பிஎட் படிச்சிருந்தாவே ஐடிஎஸ் ஸ்கூல்ல வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பை இது உருவாக்கி தருது. ஐடிஎஸ் ஸ்கூல்ல இருக்கிற அந்த இருநூத்தி ரெண்டு பணியிடங்களுக்கு ஆசிரியர்கள் இல்லை. இருநூத்தி ரெண்டு பணியிடங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிரந்தர ஆசிரியர்கள் இல்லாததுனால எல்லாமே not available post, not available post தான் போயிருக்கும். பிடிடிஆர்பில போய் பாத்தீங்கன்னா ஐடிஎஸ் ஸ்கூல்ல எல்லாம் not available. காரணமே என்னன்னா டிஆர்பி நோட்டிபிகேஷன்ல சரியா கொடுத்திருந்தா குவாலிஃபைடு கேண்டிடேட் அப்ளை பண்ணிட்டு செலக்ட் ஆயிருப்பாங்க. நோட்டிபிகேஷன்ல அந்த குவாலிஃபிகேஷன் இல்லாதனால ஜூனியர் டிப்ளமோ, சீனியர் டிப்ளமோ இது மாதிரி ஒரு பன்னிரெண்டு படிப்புகளுக்கு அதை படிச்சவங்க எல்லாம் விட்டுட்டாங்க. இப்ப இந்த ஜீவோ வர்றதுக்கு இந்த ஜீவோ வர்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த தீர்ப்புல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த தீர்ப்பானது அரசாங்கத்துடைய சிறப்பு விதியின் கீழ் இருக்கின்ற பணியாளர் தொகுதி, பணியாளர் தொகுதியில் இருக்கிற வரும்போது இனி வரும் காலங்கள்ல நோட்டிபிகேஷன்ல தெளிவான குவாலிபிகேஷன் வரணும், அதற்கு நீங்க அரசாணை இடம்பெற மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பின் அடிப்படையில தான் இந்த அரசாணை வந்திருக்கு. இந்த அரசாணை என்பது தற்காலிக ஆசிரியர் நியமனம் கிடையாது. B Ed in special education for I D S schools. இது இப்போ சொல்றேன், காளியப்பன் சார், அடுத்து சந்திரமோகன் சாருக்கு நன்றி செலுத்துற மாதிரி இந்த வழக்கை தொடர்ந்து வெற்றி பெற்று காளியப்பன் சாருக்கு வாழ்த்து சொல்லணும், நன்றி சொல்லணும். அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்ப நாற்பத்தி ஆறு வயசாகும். அவரோட date of nineteen seventy nine, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல பிறந்திருக்கிறாரு. நாற்பத்தாறு வயதில் ஒரு சட்ட போராட்டம் நடத்தி இந்த தீர்ப்பு வாங்கி இந்த தீர்ப்பு வாங்கி இந்த அரசாணை வாங்கியிருக்காருன்னா ஸ்பெஷல் எஜுகேஷன் படிக்கின்ற ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார். ஒரு மூன்று நான்கு தலைமுறைகளுக்கு சரியான ஒரு அரசாணையை பெற்று தந்திருக்கிறார். இனி அடுத்து வருகின்ற பிடிடிஆர்பியோ எஸ்ஜிடிடிஆர்பிக்கு இந்த ஆர்சி கைட்லைன்ஸ் வந்து தெளிவா வரும். நீங்க இந்த நோட்டிபிகேஷனை பார்த்தீங்கன்னா தெரியும் எரர் இருக்குன்ட்டு. அதனாலதான் இது அவருக்கு வந்து நன்றி செலுத்து. அதுக்கப்புறம் இந்த வழக்கை ஏற்று நடத்திய திருமதி கவிதா ராமேஸ்வர் அவர்கள், வழக்கறிஞர், இந்த வழக்கை ஏற்று நடத்திய திருமதி கவிதா ராமேஸ்வர் அவர்களுக்கும் வாழ்த்து சொல்லணும். ஏன்னா இந்த தீர்ப்பு வந்தும் பள்ளி கல்வித்துறை செயல்படுத்தாத போது திரும்பவும் கண்டெம்ட் பெட்டிஷன் இது நாளைக்கு வருது. நீதிமன்ற அவமதிப்பு இந்த தீர்ப்பை செயல்படுத்தாதனால நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு one two eight four two seven five போட்டுட்டு இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வரும்பொழுதுதான் இந்த தீர்ப்பு யார் கொடுக்கிறாரு? நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் என்ன சொன்னா, ஏற்கனவே.
நான் தீர்ப்பு கொடுத்துருக்கிறேன், அது அரசாணை இடம்பெற சொல்லியிருக்கேன், நோட்டிபிகேஷன் தெளிவாக சொல்லி நீங்க செய்யலையா, நாளைக்கு வந்து விசாரணை இறுதியா இருபதாம் தேதி இருபது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நீங்க அரசாணை திருத்தம் பண்ணி அதை வெளியிடாம வந்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே சிவியர் பனிஷ்மெண்ட், உங்க எல்லாருக்குமே சிவியர் பனிஷ்மெண்ட் இருக்கு. பள்ளிக்கல்வித்துறையில இருக்கின்ற முக்கியமான ஸ்பெஷல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி எல்லா பிஆர்பி எல்லாருக்குமே உங்களுக்கு எல்லாருக்குமே சிவியர் பனிஷ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நாளை இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை இருபதாம் தேதி வரத்துக்குள்ளேயோ என்ன பண்ணிட்டாருன்னா செக்ரட்டரி சந்திரமோகன் சார் வந்து அரசாணை வெளியிட்டார். இந்த அரசாணை நாளை நீதிமன்றத்துல யூஸ் பண்ண போறாங்க. நாங்க வந்து அரசாணை கொடுத்துட்டோம், இனி வரும் காலங்கள்ல நோட்டிபிகேஷன் தெளிவா வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அதனால இதுல சந்திரமோகன் சாருக்கு நன்றி செலுத்துறோம், தமிழ்நாடு அரசாங்கம், அதற்கு காளியப்பன் சாருக்கு நன்றி செலுத்துறோம். ஏன்னா அவரு போராடியதால தான் எதிர்கால சந்ததிக்கு இந்த தீர்ப்பு வழிநடத்தல் கிடைச்சிருக்கு. தயவு செய்து சொல்றேன், இந்த அரசாணையை சாதாரணமா நினைக்காதீங்க. இந்த அரசாணையை உள்ள போயிட்டு அந்த குவாலிஃபிகேஷன் பாருங்க. செகண்டரி டீச்சர்ஸ் ஸ்பெஷல் எஜுகேஷன் அவங்களுக்கு ஒரு இருக்குது. அதே மாதிரி P T T R B ல வேலை வாய்ப்பற்ற நிறைய பேர் ஸ்பெஷல் எஜுகேஷன் படிச்சாங்கன்னா இந்த இருநூத்தி ரெண்டு போஸ்ட்ல வேலைக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஐடிஎஸ் ஸ்கூல்ல மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கு நிரந்தர ஆசிரியர்கள் இல்லை அதிக அளவுல. அப்ப நிரந்தர ஆசிரியர் போது ஸ்பெஷல் எஜுகேஷன் படித்தால் இந்த ஐடிஎஸ் ஸ்கூலுக்கு இரண்டு போஸ்ட் பணி செய்ய முடியும் இருக்கு. அப்ப ஸ்பெஷல் எஜுகேஷனுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ், என்னென்ன டிப்ளமோ டிகிரிஸ் எல்லாம் படிக்கணுன்றது ஆசிரியர் கைடன்ஸ் இந்த அரசாணை இருக்கு. இந்த அரசாணை சாதாரண அரசாணை கிடையாது. திரும்ப சொல்றேன், பல ஆசிரியர்களுக்கு அரசு பணிக்கான வழி நனவாக்கும் அரசாணை. அதுவும் முக்கியமா யாருக்குன்னா சேவை எண்ணம் கொண்டவர்கள், சேவை குணம் கொண்டவர்கள், ஆஹ் கண்களில் மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகள், செவித்திறன் மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகள், மனநல குன்றிய குழந்தைகளுக்கு கற்பித்தல் செய்யணும், அவர்களையும் நார்மலான சைடா நடத்தணும். மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கு சேவை மனப்பான்மையோடு ஆத்மார்த்தமாக அவர்களுக்கு நான் கற்றல் கற்பித்தலுக்கு உதவி புரியிறேன், சேவை பண்றேன்னு நினைக்கிறவங்க இந்த அரசாணை படிச்சு இதுக்கேற்ற ஒரு குவாலிஃபிகேஷன் படிச்சீங்கன்னா நீங்க அடுத்து வருகிற தேர்வுகள் S G T, P T, அடுத்து தேர்வு வரும், நியமன தேர்வு. அந்த நியமன தேர்வு வரும்பொழுது நீங்க special education, junior diploma, senior diploma, இந்த ஆசிரியர் கைட்லைன்ஸ், இந்த ஜியோல இருக்கு எல்லாமே. இந்த ஜியோல இருக்கிற பன்னிரெண்டு குவாலிஃபிகேஷனுக்குள்ள உங்களுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குன்னா இந்த இருநூத்தி ரெண்டு பணியிடங்களை நீங்களும் ஒரு அரசு பள்ளியில் பணியில் அமர. முக்கியமா எங்கன்னா குழந்தைகள் அரசு பள்ளியில இருப்பீங்க. எஸ்ஜிடிக்கும் கைட்லைன்ஸ் இருக்கு, பிடிக்கும் கைட்லைன்ஸ் இருக்கு. ஆனா இது கொடுத்தது வந்து பிடி கைட்லைன்ஸ். இந்த இந்த அரசாணை வந்து முழுக்க முழுக்க பிடி குவாலிஃபிகேஷனுக்கு. நான் சொன்ன ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடிக்கு அதுக்கு ஒரு வழக்கு போயின்னு இருக்கு. எஸ்ஜிடி டிஆர்பிக்கான இதே மாதிரி T R B made a mistake in notification. T R B released wrong qualification, wrong qualification for the high school வந்து எஸ்ஜிடி டிஆர்பில ஒரு வழக்கு இருக்கு. அது அவங்களுக்கான உரிமையை தான் பெறாங்க. எஸ்ஜிடி டிஆர் பொறுத்தவரையும் அவங்க தடையான கேட்கல, எல்லா ரிசல்ட்டை நிறுத்துங்க அப்படின்னு கேட்கல. ஐடியல் ஸ்கூலுக்கான குவாலிஃபிகேஷன் ராங்கா கொடுத்துருக்காங்க, நாங்க சரியா குவாலிஃபைடா இருக்கோம், இந்த மாதிரி ஆர்சி கைட்லைன்ஸ் இருக்கு, இந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணி எங்களுக்கான பணியிடத்தை கொடுத்துருங்க. காளியப்பன் சார் தனியாக சட்டப்படுவோம். இது ஒரு கேஸ் இருக்கு. நாளைக்கு இந்த கேஸ் கண்டெம்ட் கேஸ் வருது, நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் முன்னிலையில வருது. நாளைக்கு இந்த அரசாணை ப்ரொடியூஸ் பண்ணி ஓகே நாங்கள் கேஸ் முடிச்சு வச்சுக்கிறோம், காளியப்பன் சாருக்கு பணியிட கொடுக்குறோன்றதுதான் தீர்ப்பா வரப்போகுது. வேற ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா? இப்போ கேக்குதுங்களா ஜி? இப்போ வாய்ஸ் கேக்குதா? ஓகே, கேக்கல. இப்போ ஆடியோல இருக்குன்னு நினைக்கிறேன். வெளியில மழை பெய்யுதோ என்னவோ தெரியல, ஆனா நெட்வொர்க் டவுனா தான் இருக்கு. Voice not audible.
இப்பவும் ஆடிபிளா இல்லையா? அப்போ நெட்வொர்க் டவுனா இருக்கு, டோட்டலா டிஸ்டர்ப் ஆகுது. நீங்க சென்ட் பண்ற கமெண்ட் எனக்கு லேட்டா வருது. அதுதான் நான் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். திரும்பவும் லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு நாளைக்கு கூட வரல. ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன், திரும்பவும் லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு நாளைக்கு கூட வரல. Fine. நல்லா இருக்கு. Now it's audible. So இறுதியா இந்த லைவ்ல சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த வழக்கு வெற்றி பெறுவதற்காக தனிமனது சட்டப்பம் நடத்திய காளியப்பன் சாருக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். அப்புறம் இந்த வழக்கு நடத்தி கொடுத்த கவிதா ராமேஷ் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இது வந்து எதிர்காலத்துல நிறைய பேருக்கு வாழ்க்கையை கொடுக்கும். இதை பத்தி டீட்டெயிலா நமக்கு வாய்ஸ் ஓவர்லேல ஒரு ரெண்டு மூணு வீடியோ கொடுத்தாரு, அப்போ உங்களுக்கு கிளியரா புரியும். நாளை மறுநாள் மீண்டும் ஒரு நேரலை சந்திக்கலாம். உங்க கேள்விகள் எல்லாம் நார்மலாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். Voice not clear, not clear, not clear. நான் என்ன சொல்றது உங்களுக்கு? நாளைக்கு லைவ் போடலாம். Will okay teachers, நாளைக்கு டுவெல் ஓ கிளாக் பண்ணிக்கலாம். நெட்வொர்க் டவுனாக இருக்கிற நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு.